காலை வணக்கம். சவால்கள் சந்தித்திட, உலகத்தில் ஜெயமெடுக்க, சவால்கள் சந்தித்திட, உலகத்தில் ஜெயமெடுக்க, உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட. ஆமாங்க, காகம் என்றாலே பாட்டிக்கிட்ட இருந்து வடை திருடிட்டு போன காக்கா தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம வெளியில உட்காந்து சாப்பிடும் பொழுது நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு காகங்கள் வந்தா அதை நம்ம விரட்டி விட்டுடுவோம். அப்படிப்பட்ட காகத்தை, சாதாரணமா அற்பமா நினைக்கப்படுற காகத்தை கொண்டுதான் வேதத்துல ஆண்டவர் எலியாங்கிற தீர்க்கதரிசிய போஷித்தாருங்க. காலையும் மாலையும் அப்பமும் இறைச்சியையும் அந்த காகங்கள் அவருக்கு கொண்டு வந்து கொடுத்தது. சாதாரணமா அற்பமா நினைக்கப்பட்ட காகங்கள். ஆமாங்க, ஒருவேளை இன்றைக்கு நாம் இருக்கின்ற நிலைமை, நம்முடைய சூழ்நிலையை பார்த்து இவங்களாலெல்லாம் லைஃப்ல என்ன பெருசா செய்திட முடியும், இவங்களாலெல்லாம் லைஃப்ல என்ன சாதிக்க முடியும்னு நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மை அற்பமாய் நினைக்கலாம். ஆனா சங்கீதம் நூத்தி எட்டு பதிமூன்றுல வாசிக்கிறபடி தேவனாலே நாம் பராக்கிரமம் செய்வோங்க. ஆமாங்க, ஏசப்பாவோட உதவியோட நம்ம லைஃப்ல உள்ள எல்லா சவால்களையும் சேலஞ்சஸையும் நம்மால வெல்ல முடியுங்க. அற்பமா எண்ணப்பட்டவர்கள் மத்தியில கர்த்தர் நம்மை நிச்சயமாய் உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, இவங்களாலெல்லாம் லைஃப்ல என்ன சாதிக்க முடியும்னு அற்பமாய் எண்ணப்படுகிற நிலைமையில இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. தேவனாலே நாங்கள் பராக்கிரமம் செய்வோம் என்று வாசிக்கிறோமே பா. லைஃப்ல எங்களுக்கு இருக்கிற சேலஞ்சஸை ஆண்டவரே அப்பா ஜெயிக்க நீங்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எவரையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினாலே ஆகுமே ஆண்டவரே. அற்பமாக எண்ணப்பட்டவங்க மத்தியில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை நீர் நிமிர பண்ணும் ஆண்டவரே. நீங்க உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்க ராஜா, மேன்மைப்படுத்துங்க. நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.